அப்பா, வேலையில ஜாயின் பண்ணணும்ப்பா.
என்னம்மா விளையாடுறியா?
கல்யாணம் நெருங்கிட்டு இருக்கு, அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம்.
காஃபி அப்படியே இருக்குது. ஏ பிரியா, ஏய் சீக்கிரம் வாடி.
காணுமே.
பிரியா எங்க? பிரியா எங்கன்னு கேட்டேன்.
பிரியாவை காலையில இருந்து காணோங்க.
என்ன காணுமா?
இந்த கல்யாணத்தை இன்னைக்கே நான் நிறுத்துறேன். நான் என்ன பண்றேன்றத நீ பொறுத்திருந்து பாரு.
காஞ்சிபுரம் வரமகாலட்சுமி சில்க்ஸ் வழங்கும்
டும் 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 நமது கலைஞர் தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை இரவு ஏழு முப்பது மணிக்கு.
வழங்குவோர் Kanchipuram Varamahalakshmi silks, powered by K A G waterproof tiles, உறுதியும் நீண்ட ஆயுளும். இணைந்து வழங்குவோர் ஃபென்டாஸ்டிக் ஜெயச்சந்திரன் டெக்ஸ்டைல்ஸின் தீபாவளி விற்பனை, கல்யாண் ஜுவல்லர்ஸ் மற்றும் எம்டிஆர் குலாப் ஜாமுன்.